Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் கருவேப்பிலை குழம்பு. ஏற்கனவே ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டிருப்போம். அது ஒரு டைப்பு, இது வந்து வேறு மெத்தடு. இந்த கருவேப்பிலை குழம்புக்கு ஒரு நல்ல பிடிச்ச பொடி கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸுக்கும் ஜாஸ்தியாகவே நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக புளி எடுத்து வெந்நீரில் வந்து நல்லா தலைக்கிற வெந்நீர் விட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வறுக்க வேண்டிய சாமான்கள் பார்த்திங்கன்னா, துவரம்பருப்பு நான் எல்லாமே இந்த பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லா குவிச்சு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அதுலேயே அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதே ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு இந்த காரம் போதும். இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா பெருங்காய கட்டி ஒரு 3 கட்டி எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனு, வரமிளகாய், மிளகு போடுறதுனால இதை கம்மியாக எடுத்திருக்கேன், ஒரு 4 வரமிளகாய் தான் எடுத்திருக்கேன். அப்புறமா உப்பு, மஞ்சப்பொடி, வெல்லம் கண்டிப்பாக போடணும். புளி போடுறதுக்குள்ளே வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெல்லம் ஒரு சின்ன கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயத்தை மட்டும் கொஞ்சமாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். இதை மீதியெல்லாம் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை வறுத்துக்கலாம். நான் எடுத்து வச்ச பொருட்களெல்லாம் நான் வாணலியில் சேர்த்துட்டேன். இதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். கடைசியாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு பெருங்காயத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்புகளெல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். இங்கே எண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு ஸ்பூனு. இதில் நம்ம பெருங்காயத்தை வறுத்துட்டு இந்த கருவேப்பிலையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு நாம் ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் வறுத்த பொருட்கள்லாம் ஆறிடுச்சு. நாம் இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை நல்லா ஈரம் போக நல்லா வதக்கிக்கணும். இங்கே பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு குழிக்கரண்டியில் நல்லெண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதில் கடுகு மட்டும் தாளிச்சிட்டு புளியை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை நான் சேர்த்துட்டேன். உப்பு, மஞ்சள் பொடி, இந்த வெல்லத்தை சேர்த்து கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். புளியோட பச்சை வாசனை போக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். அந்த அரைச்ச விழுதை சேர்த்து சிம்மில் வச்சு இதுவும் நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். நம்ம ஊற்றின குழம்பு நல்லா திக்காயிருச்சு. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா அப்படியே சைடில் தெளிஞ்சு வரும். அது வரைக்கும் நாம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த பருப்போட திக்னஸ் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து நமக்கு நல்லா திக்காயிடும். இந்த பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே குழம்பு நல்லா திக்காயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.